என்ன இங்க உட்காந்து பீடி புடிச்சிட்டு இருக்கீங்க?
ஆ, இல்லைம்மா,
என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க உங்க மனசுல?
இனிமே பிடிக்க மாட்டேம்மா.
இது என்ன ஹாஸ்பிட்டல் நினைச்சீங்களா, உங்க வீடு நினைச்சீங்களா?
ஆ ஆ இனிமே பற்ற மாட்டேம்மா.
ஏற்கனவே பீடி புடிச்சு புடிச்சு தானே இங்க வந்து படுத்திருக்கீங்க. இங்க வந்து புடிச்சு ஏன் மத்த பேஷண்ட்டையும் கெடுக்குறீங்க?
இனிமே பற்ற வைக்க மாட்டேம்மா.
இந்தாங்க உங்க ரிப்போர்ட். நல்ல வேலை, எந்த நோயும் வரல. இப்பயாச்சும் இது விட்டு தொலைக்கலாம்ல? இல்ல முடியாது அப்படிதான்னு பத்தி பத்தி இழுத்தீங்கன்னா தொண்டையில கேன்சர் வந்துரும். அப்புறம் ஒரு வாய் தண்ணி கூட குடிக்க முடியாது. தீராத நோய் வந்துட்டா பெத்த பசங்க பிள்ளைங்க கூட வெறுத்துருவாங்க.
இந்த புத்திமதியை பீடி குடிச்சு பழகும் போதே அப்பவே யாராச்சும் சொல்லியிருந்தா விட்டு தொலைச்சிருப்பேன் கண்ணு. வாலிப வயசுல குடிக்கிறப்ப அப்பனும் ஆத்தாலும் கண்டுக்கல. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா என் பொண்டாட்டியும் கூட குடிக்க வேணாம்னு சொல்லல. நான் பெத்த பிள்ளைங்களும் அப்பா வாச்சேன்னு என்ன சொல்றதுன்னு விட்டுட்டாங்க. ஏதோ இந்த அண்ணன் மேல நீயாவது ஒரு அக்கறை காட்டி ஒரு தங்கச்சி மாதிரி சொல்ற. இன்னையோட இதை விட்டுறம்மா.
பாருங்கண்ணா, இப்படிலாம் சொன்னா நம்ப மாட்டேன். என் தலையில அடிச்சு சத்தியம் பண்ணுங்க.
உன் மேல சத்தியமா இனிமே குடிக்க மாட்டேன் கண்ணு.
தங்கச்சி மேல சத்தியம் பண்ணிட்டு மீறக்கூடாதுன்னு.
சத்தியம் பண்ணிட்டு குடிப்பேனா கண்ணு? யாரு பெத்த பிள்ளையோ இது, கட்டிக்க போறோம் கொடுத்து வச்சிரு.